அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தலா பரக்காத்துஹு. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மறுமை நாளின் சிறு அடையாளங்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ரெண்டு விரலை காமிச்சு ஒண்ணு நான் வந்துட்டேன், எனக்கு பின்னாடி மறுமை நாள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் தெரியும் நம்ம மறுமை நாளுடைய சமீபத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலேயே சின்ன சின்ன அடையாளங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். மறுமை நாளின் சிறு அடையாளங்கள். பைத்துல் முகத்தஸ் வெற்றி, பெரிய காட்டுத்தீ ஏற்படும், அமானிதம் பாதுகாக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் வேறொரு உம்மத்தை பின்பற்றுவார்கள். பெண்கள் ஆடை அணிந்தும் அணியாதது போல் இருக்கும். அதிகாரம் வசதி வாய்ப்பு மிக்கவனுக்கு மட்டும் சலாம் சொல்லுதல், ஏழைக்கு சலாம் சொல்லாமல் இருத்தல். வியாபாரம் பெருகிவிடும், பொய் அதிகமாகிவிடும். உலக கல்வியில் உள்ள ஆசை மார்க்க கல்வியில் இருக்காது. ஜக்காத் நிதி கடனாக கொடுக்கப்படும். நன்மை பேசும் இடத்தில் புறம் அதிகமாகிவிடும். ஆண்கள் பட்டாடை அணிதல், மியூசிக் கிளப் அதிகமாகிவிடும். காலையில் முஸ்லிமாக இருப்பார், மாலையில் காஃபிராக ஆகிவிடுவார். பள்ளிவாசலை கொண்டு பெருமை அடித்தல். வீடுகள் அலங்கரிக்கப்படும், வீடுகள் நெருங்கி நெருங்கி கட்டப்படும். பேச்சின் மூலம் வியாபாரம் நடைபெறும். கடை வீதிகள் அதிகமாகிவிடும். காணக்கூடிய கனவெல்லாம் நினைவாகிவிடும். நிலநடுக்கம் அதிகமாகிவிடும். அருவருப்பான பேச்சு அதிகமாகிவிடும். புதிது புதிதான வாகனங்கள் உருவாகும். இட்டுக்கட்டுதல் அதிகமாகிவிடும். ஒரு ஆண் ஆண்கள் தவறான செய்தி செய்ய துணிவான். மாறுவேடம் அதிகமாகிவிடும். மழை தண்ணியின் மூலம் வெள்ளத்தால் வீடுகள் உடையும். கருளை மரம் பேசும், கல் பேசும். யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே உலகில் போர் ஏற்படும். நைல் நதியில் தங்கம் ஓடும். எச்சரிக்கை மணியோசை பெருகும். ரகசியமாக திட்டமிடுதல் அதிகமாகிவிடும். மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்யும் காலம். திடீர் மரணம் அதிகமாகிவிடும். மகர் தொகை உயர்ந்து கொண்டிருக்கும், திடீரென்று குறைந்துவிடும். இப்ப நான் உங்களுக்கு சின்ன சின்ன அடையாளத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்ப பெரிய அடையாளம். மிகப்பெரிய மிருகம் ஒன்று வரும். அரபு நாட்டில் ஒரு பகுதியில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்படும். யமன் நாட்டிலிருந்து நெருப்பு வெளியாகி பாவிகளையும் காபிர்களையும் விரட்டி பிரட்டும். தஜ்ஜால் வருகை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாம் மறுமை நாளின் சமீபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப நான் சொன்னதுல பாதி அடையாளம் நடந்துருச்சு, இன்னும் பாதி அடையாளம் மட்டும்தான் நடக்கல. அது நடந்து முடியறதுக்கு இடையில நம் பாவத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் பிழை பொறுத்து நாம் அனைவரையும் சுவனத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பேனா மரணித்தவர் படிப்பினை தருபவர். ஒருத்தவங்க மௌத்தா போயிட்டாங்க. இந்த ஜனாசாவை அடக்கம் பண்ண போவேல ஒரு வாலிபனும் கலந்துக்கிறாங்க. அந்த வாலிபன் பக்கத்துலயே ஒரு முதியவர் இருக்காரு. ஜனாசாவை அடக்கம் பண்ணிட்டு வராங்க. வரையில அந்த வாலிபன் முதியர்கிட்ட கேக்குறாங்க, நான் கேட்டதுக்கு நீங்க ஏன் ஒழுங்காவே பதில் சொல்லல அப்படின்னு. அதுக்கு அந்த முதியவர் சொல்றாரு, நீ அவரை அவரை பத்தி அவர் ஊரை பத்தி தான் தெரிஞ்சுக்க வந்திருக்க, அந்த மௌத்த பத்தி நீ தெரிஞ்சுக்காலே வந்துட்டியே. நாளைக்கும் ஒரு நாள் நம்மளும் இப்படிதான் மௌத்தா போவோம், நம்மளே ஒரு நாள் இப்படிதான் அடக்கம் பண்ணுவாங்க, நம்மளும் ஒரு நாள் இப்படிதான் கட்டில படுப்போம், நம்மளே ஒரு நாள் இப்படிதான் குளிப்பாட்டுவாங்க, நம்மளே இப்படிதான் ஒரு பெட்டியில வச்சிருப்பாங்க. அது யாருக்குமே நம்மளுக்கு இது தெரியவே மாட்டேங்குது. ஒரு மௌத்தான வீட்டுக்கு போனேன்னா, ஓ இந்த சாப்பாடு நமக்கு தருவாங்களா இல்ல தரமாட்டாங்களா, மனசுல இந்த எண்ணங்கள் இருக்கவே கூடாது. உங்க சொந்தக்காரங்க மௌத்துக்கு போனீங்கன்னா சரி தலையை மட்டும் காமிச்சிட்டு வந்துருவோமே, வேற ஏதாச்சும் நினைச்சுக்க போறாங்களே அப்படின்னு நம்ம பண்ணக்கூடாது. ஜனாசா இருக்கிறாரு அந்த வீட்டுல இருக்கணும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, தலையில அடிச்சுக்கிட்டு அழுக கூடாது, நெஞ்சில அடிச்சுட்டு அழுக கூடாது, கூப்பாட்டு பாடக்கூடாது. மௌத்து நம்மளால தாங்கிக்க முடியாத விஷயம்தான். அல்லா நாடிட்டா எப்படி இருந்தாலே மௌத்தா தானே போக போறோம். நம்ம மௌத்தானவங்களை பத்தி கவலைப்படக்கூடாது. இன்ஷால்லா இன்னும் மௌத்த பத்தி நம்மளுக்கு படிப்பினை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேசக்கூடிய பேச்சு அல்லாஹ்வுடைய கலாமு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ். அப்ப நாம என்ன செய்யணும்னு சொன்னா, ஒவ்வொரு பேச்சிலும் குர்ஆனுடைய இந்த அத்தியாயத்தில் இந்த வசனத்தில் இறைவன் இப்படி குறிப்பிடுகிறான் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி வெறுமனே சொல்லிவிடக் கூடாது. அதே போல ஹதீஸை சொல்லுவதாக இருந்தால் முடிந்தவரை நம்பரை சொல்ல முடியாவிட்டாலும் ஹதீஸ்களுடைய ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு புகாரி, அகமதுல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு நம்பரை சொல்ல முடியாவிட்டாலும் நம்ம குறிப்பு எழுதி வச்சிருந்தோம்னா நம்பரோட சொல்லலாம். குறிப்பு எழுதி வைக்கல பேசுறோம் அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் புகாரியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரியான ஹதீஸை சொல்லி இருக்கிறார்கள், அகமதுல இந்த மாதிரியான ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஹதீஸ் கிரந்தங்களையாவது நாம் சொல்லிவிட வேண்டும். ஏன்னா சில நபர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா, இந்த கருத்து எனக்கு தேவையான கருத்து, இந்த கருத்து என் குடும்பத்துக்கு தேவையான கருத்து அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு வீட்டுல போய் என்ன செய்வாங்கன்னா புகாரி எடுத்து அந்த தலைப்பின் கீழே புரட்டி பார்த்துருவாங்க, எடுத்துருவாங்க. இப்போ மைக்கு இப்படி இருக்கு, மைக்கு கையில பிடிச்சி பேசுறதாக இருந்தால் இப்படி பேசக்கூடாது, இப்படி பிடிக்கணும். எல்லாருக்கும் அதை சொல்லித்தரேன். மைக்கு எங்கேயா இருந்தாலும் என்ன செய்யணும்? இப்படி பிடிக்கக்கூடாது. எப்படி பிடிக்கணும்? இப்படி பிடிக்கணும், எந்த இடத்துலயா இருந்தாலும்.
அப்படி இருந்தால்தான் உங்களுடைய குரல் முழுமையாக கொண்டு கொண்டு போய் சேரும். இல்லைன்னா எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க இன்னும் சத்தமா பேசுங்க, இன்னும் சத்தமா பேசுங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நம்மளும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொண்டை தண்ணி போய் கத்துவோம். ஆனா ஸ்பீக்கர்ல கேட்காது.